ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த மாதிரி செயின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி காமிச்சது தான். இப்போ எத்தனை எத்தனை பீசஸ் இருக்குது, அப்படி என்னென்ன மாடல் இருக்குது அப்படிங்கிறத திரும்பவும் நான் காமிக்கிறேன். புதுசாக நிறைய பேர் அப்டேட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இதோட மேட்சிங் இயரிங்ஸ். ஒரு அழகான ஒரு பெண்டன் செயின். இந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த் வந்துடும். சாரீக்கெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அழகான ஒரு இயரிங்ஸோடு சேர்ந்து வந்துடும். சூப்பரான ஒரு குவாலிட்டி தெரியுதுங்களா? பெண்டன் வந்து ரிமூவபிள் டைப்பு. ஸோ இந்த அளவுக்கு லென்த் வரும். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 340. ஸோ இப்போ நான் காமிக்கிற செயின் எல்லாமே இதே அளவுக்கு தான் லென்த் வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ ஒன்று ஒன்றுத்தையும் வந்து வியர் பண்ணி காட்ட முடியாது, அதனால் நான் வந்து ஸ்டார்டிங்லேயே காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். எல்லா வீடியோஸ்க்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். லாங் வீடியோ ஒரு நாளைக்கு 3 வீடியோ வரும். அந்த வீடியோக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இதான் இதோட க்ளோஸ் அப் வியூ. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 340 வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒருவேளை இந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் நிறைய வியூஸ் போச்சு அப்படின்னா அவைலபிலிட்டி கேட்கும்போது நான் இல்லைன்னு சொன்னால் கோச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து ஒரு வாரமாக கிட்டத்தட்ட இதே கலெக்ஷன்ஸ் தான் நான் திரும்ப திரும்ப காமிக்கிறேன். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து எல்லாத்துலேயுமே ஒரு 2 பீஸ் 3 பீஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள். ஒரு வேளை லக் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் மாடல். அண்ட் அப்படியே அவைலபிலிட்டி செக் பண்ணும்போதே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரு நாள் 2 நாள் மட்டும் தான் நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும், அதுக்கப்புறம் வந்து வராது. அதனால தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து இந்த அழகான ஒரு பெண்ணன் செயின் சேம் லென்த்தில் தான் வரும். இது வந்து இந்த மாதிரி ஒரு செயின் டைப்பில் உங்களுக்கு அதே டைப் தான் இயரிங்ஸும் வருது. இயரிங்ஸ் வந்து அதே டைப்பில் தான் வருது. இதுவுமே வந்து உங்களுக்கு 340 தான். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. 340. அண்ட் நிறைய பேர் பேங்கிள் அவைலபிலிட்டி ஸ்டாக்ஸும் கேட்டிருக்கீங்க. எல்லாமே நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் என்னென்ன மாடலில் அண்ட் என்னென்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். போய் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டைமிங்க்கும் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாடலும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் லேயரில் வரும். ஸோ இந்த டபுள் லேயரில் வர பெண்டன் செயினில் வந்து இந்த ஒரு மாடல் தான் இப்போ இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து 3 பீஸ் அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பெண்டன் செயின். அழகாக வந்து ஸ்டோன்ஸ் கொடுக்குமே ஹைலைட்டாக இருக்குது. லென்த் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு காமிச்சேன் இல்லையா, ஸோ அதே லென்த்து தான் வருது உங்களுக்கு. அதே லென்த்து தான் வரும். ஃபஸ்ட்டு போட்டு காமிச்சா அதே லென்த்து தான் வரும். ஸோ வேணும் அப்படின்னா இதுக்கு வந்து இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஜிமிக்கி வந்துடும். ஸோ அழகான அந்த ஜிமிக்கியோட சேர்த்து வந்துடும். இதுவுமே வந்து உங்களுக்கு 340 தான். அப்படியே நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் வரும். ஓகேவா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ 2-3 ப்ராடக்ட் வந்து ஒரே ஷிப்பிங்கில் கூட வாங்கிக்கலாம்.
ஷிப்பிங் வந்து 50 வரும். வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போல், டோர் ஓப்பன் பண்ண வச்சுருக்கேன். ஸோ வீடியோவில் சவுண்ட்ஸ் அதனால தான் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த கலெக்ஷனில் மொத்தமே இவ்வளோ தாங்க இருக்குது. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு 3 பீஸ் சொன்னேன் இல்லையா, 3 பீஸ் இருக்குது. அப்புறம் இந்த மாடலில் 2 பீஸ் இருக்குது, இன்னொரு பீஸ் அங்கே இருக்குது, 2 பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாடலில் ஒரே ஒரு பீஸ் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன் இவ்வளோ தான் இருக்குது. அண்ட் இதில் வந்து பெரிய சைஸ் இருக்கும் இல்லையா, அதை நான் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. ஏன்னா வந்து நிறைய பேர் அதையும் இதையும் சேர்த்து மாற்றிக்கிறாங்க. 550 ரேஞ்சஸில் போட்டிருப்பேன் இல்லையா அது. அண்ட் அடுத்து வந்து நம்ம பேஜில் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன ஒரு கலெக்ஷன் வந்து சொன்னீங்கன்னா இந்த மல்டி நெக் பீஸ். இன்னுமே இதை நீங்கள் புக் பண்ணலைன்னா புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ், ஆமாம், ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அண்ட் பிங்க்கில் ஒரு பீஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 465 வரும். ஸோ இந்த கலெக்ஷனில் மறுபடியும் எப்போ ரீஸ்டாக் ஆகும்னு தெரியாது. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. 465. பிங்க்கில் ஒன்று இருக்கா? நான் அன்றைக்கி ரெட்டு காமிக்க மறந்துட்டேனா காமிச்சேனா ஞாபகம் இல்லை. ஸோ ரெட்டுமே இருக்குது. ஆல்ரெடி நிறைய வாட்டி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். ஒரே ஒரு இது மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ரெட்டில் ஒன்று தான் இருக்குது. 465 வரும். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி எடி ஸ்டோன், ஓகேவா? சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு 465 தான் வரும். ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னா ஒயிட்டுக்கு வரும், மெயினாக ஒயிட் வரும் அண்ட் மல்டி வரும், அதுக்கப்புறம் இந்த பிங்க் வரும். வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ். இதில் வந்து மல்டியில் வந்து ஒரு லாங் ஹாரம் ஒன்று ஒரே ஒரு பீஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து புக் ஆகிருச்சு. மறுபடியும் ரீஸ்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். அண்ட் இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த நேவி ப்ளூ நான் எல்லா வீடியோலையும் திரும்ப திரும்ப காமிக்கிறேன். எதுக்குன்னா இந்த நேவி ப்ளூ போச்சுன்னா திரும்ப வராதுங்க. இப்போது 4 பீஸ் அன்னைக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 2 பீஸ் இருந்துச்சு. மொத்தம் இப்போ 2 பீஸ் தான் இருக்குது. நேற்று ஒரு 3 பேர் புக் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நான் தேடும்போது ஒரு 2 பீஸ் எனக்கு கிடச்சி அந்த பீசஸ் தான் இது. ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 399. க்ரீன் இல்லை, பிங்க்கும் இல்லை, மல்ட்டியும் இல்லை. இந்த ப்ளூவில் மட்டும் ரெண்டே ரெண்டு பீஸ் இருக்குது. வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. 399. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் அவைலபிலிட்டி கேட்டு தான் அவைலபிள்னு சொன்னேன்னா உடனே வந்து பே பண்ணிடுங்க. ஏன்னா நான் வந்து பேமெண்ட் நம்பர் அமுச்சிட்டு அந்த பக்கம் போகிறதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணிடுறாங்க. அப்புறம் வேறு ப்ராப்ளம் வருது, இப்போ தான் கேட்டேன் அதுக்குள்ளே போகுது அப்படின்ட்டு வேறு நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் சொன்னேன்னா உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. வேறு எதனா இருந்தால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க, சரிங்களா? Thank you.